நாய்கள் நம்முடைய நண்பர்கள் அப்படிங்கிற விஷயத்த முதல்ல நாம எல்லாரும் உணரணுங்க. அதுங்க கூட நம்ம கோ எக்ஸிஸ்டன்ஸ் பண்ணும்போது அதுங்களும் நமக்கான எல்லா விஷயங்களும் பண்ணும். அதாவது நிறைய இடங்கள்ல, சரி ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன் உங்களுக்கு புரியுற மாதிரியே, நம்ம தெருவுல நாங்களாம் நீங்க ரோட்ல நடக்கிறீங்களா அப்படின்னீங்கல்ல, எத்தனையோ தடவை நான் மூணு மணிக்கெல்லாம் நடக்கிறதுக்கு நான் வந்து பெரிய எக்ஸ்ட்ரோவர்ட் கிடையாது, இன்ட்ரோவர்ட். அப்படி இருக்கும்போது ரோட்ல நான் தைரியமா நடக்கிறேன்னா இன்னைக்கு வந்து அந்த வாயில்லா ஜீவனுங்க தான், அதுங்களுக்காக என்ன வேணும்னாலும் பண்ணலாம் அப்படிங்கிற அளவுக்கு இருக்குங்க. அதாவது சரி நம்ம இண்டி டாக்ஸ்க்காக இப்படி சொல்றோம்ல, நீங்க பாசமோட காசு போட்டு வாங்குறீங்களா, அந்த நாய்க்கு மட்டும் நீங்க என்ன பண்றீங்கன்னு நினைக்கிறீங்க? குட்டியா இருக்கிற வரைக்கும் குழந்தைங்க விளையாடணும், அதுங்க சாப்பிடணும் அப்படிங்கிறதுக்காக அதுங்களை ஆசை புசுன்னு சொல்லுவீங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் வளர்ந்த பிறகு ஐயோ இன்ஃபெக்ஷன் வந்துருமா, டாக்டர் சொல்லியிருக்காங்க டாக் இருக்கக்கூடாது, கேட் இருக்கக்கூடாதுன்னு. என்னையும் தான் என்னுடைய டாக்டர் சொல்லியிருக்காங்க, நீங்க டாக் கேட் கூட இருக்கக்கூடாது. ஆனா நான் சொன்ன விஷயம் என்ன தெரியுமா, அப்படி அதுங்களெல்லாம் வெளியே அனுப்பிட்டு தான் நான் உயிரோடு இருக்கணும்னா எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொன்ன பிறகு அதுக்கு ஏற்ற மாதிரியான மருந்தும் நமக்கு கொடுத்துருக்காங்க. அதுங்களால இன்ஃபெக்ஷன் வரப்போறது இல்லை. அதுங்களை சுத்தபத்தமா வச்சு சாப்பாடு கொடுத்து எல்லாம் வச்சிருந்தோம்னா அதுவும் நல்லா இருக்கும். வயசாயிடுச்சுன்னா கால் வலி அதுக்கு இதுக்கெல்லாம் வைத்தியம் பார்க்க முடியுமான்னு தூக்கிட்டு வந்து ரோட்ல விடுறீங்க. எத்தனை டாக் ரோட்ல இருக்குங்க. அதுக்கெல்லாம் மெயின் காரணம் யாரு? நாம. நாம ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியோட இருந்தா ஏங்க இந்த மாதிரி பிரச்சனை வருது? சரிங்க, இந்த பிரச்சனையெல்லாம் எப்படி தடுக்கலாம்? ஒரு ஐடியா சொல்லுங்க. நாங்க பவுண்ட்ல அடிக்க வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னு. பவுண்ட்ல அடிக்கிறதுங்கிறது ஒரு சொல்யூஷன் கிடையவே கிடையாது. அப்படி பவுண்ட்ல அடிக்கணும்னா கிட்டத்தட்ட எத்தனையோ ஆயிரம் பவுண்ட்ஸ் இருக்கணும், ஷெல்டர் இருக்கணும், அதுக்கான கேஜஸ் இருக்கணும். ஒரு ஒரு கேஜஸ்லயும் வந்துட்டு அதுங்க ஃப்ரெண்ட்ஸா இருக்கிற டாக்ஸ் எல்லாம் ஒரு கட்டத்துல அவுத்து விடணும், அதுங்களுக்கு தேவையான சாப்பாடுலாம் போடணும், அதுங்களுக்கான மருந்து போடணும், அதுங்களுக்கான ஊசி போடணும். இந்த மாதிரி பார்த்துக்கணும். ஏன் அதுங்களுடைய பாத்ரூம் எல்லாத்தையும் எடுக்கிறதுக்கு ஒரு சகிப்புத்தன்மை வேணும். ஏங்க நம்மள நிறைய பேர் நம்ம வீட்டு பாத்ரூமையே கழுவ மாட்டேங்கிறோம். அப்படி இருக்கும்போது எல்லாத்தையும் ஒரே இடத்துல அடைச்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் அதுங்கள்ட்ட நாங்க பார்த்துப்போம்னு சொன்னா பொய் தானே, பொய் தானே. இத்தனை லட்சம் டாகையும் ஒரே அடியா அடிச்சு வச்சா சந்தோஷமா எல்லாம் வந்து இப்படியே உட்காந்துக்கிட்டு இருக்கோமா? மனுஷங்க நாமளே வந்து ஒரு பத்து பேர் ஒன்னா சேர்த்து விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், சும்மா இருக்க மாட்டோம். அப்ப டாகுங்கெல்லாம் எப்படிங்க எப்படி இருக்கும்? இதெல்லாம் நியாயமே கிடையாது. தயவு செஞ்சு ஒரு சமுதாய அக்கறையோட நீங்க நடந்துக்கோங்க. நாய்ங்கெல்லாம் நம்ம கூட இருக்கிற வரைக்கும் தான் நமக்கு பாதுகாப்பு. அதுங்கெல்லாம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், காலியா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், எந்த பொண்ணும் வெளியே வந்து நடக்க முடியாது. எந்த கொலைக்காரனும் சரி கொள்ளைக்காரனும் சரி எப்ப வேணும்னாலும் வருவான். எந்த இடத்துல எது வெடிக்கும் எது வெடிக்காதுன்னு சொல்ல முடியாது. எல்லாத்தையும் சிசிடிவில உட்கார வச்சு பாத்துக்க முடியாது. எல்லாத்தையும் போலீஸ் டாக் வந்து மோப்பம் முடிச்சுட்டு இருக்க முடியாது. அப்ப மத்தவங்க வந்து டேரா போடுறதுக்கு நாமளே வழி விடணுமா? இது யாருடைய திட்டம்லாம் நமக்கு தெரியவே தெரியாதுங்க. ஆனா தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க, அந்த நாய்ங்க நமக்கு பாதுகாப்பா இருக்கு. இது வந்து நம்ம ஆன்மீகத்திலயும் சரி இல்ல நம்ம நிஜத்துலயும் சரி, நம்ம கொஞ்சம் புத்திசாலித்தனத்தோட யோசிச்சு பார்ப்போம். அதுங்க இருக்கிற வரைக்கும் தான் நமக்கு பாதுகாப்பு. ஒரு வேளை சோறு போடுங்க, கொஞ்சம் தண்ணி வச்சு பாருங்க, அதுங்க ஃப்ரெண்ட் ஆயிடும். அதுக்கப்புறமா ஊசி போடலாம், அதுக்கப்புறமா அதுக்கு நியூட்ரு பண்ணி விடுவோம். அப்ப குட்டி போடுறது தடுக்கப்பட்டுரும். அது மட்டும் இல்லாம முடிஞ்சவங்க அந்த நாய்க்குட்டி எடுத்துட்டு போய் வீட்டுல வளர்த்து பாருங்களேன், காலம் பூரா நீங்க சாவர வரைக்கும்.